வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் சுவிட்சர்லாந்தில் ஆகஸ்ட் மாதத்தில் கொண்டுவரப்பட்ட மாற்றங்கள் பற்றி பார்ப்போம். முதலாவது மாற்றமாக ஜெனீவா காண்டனில் ஆகஸ்ட் 1 முதல் ஒருமுறை பயன்படுத்தும் இ-சிகரெட்டுகள் அல்லது பஃபர்ஸ் எனப்படும் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் இளைஞர்களிடையே நிகோடின் போதை போன்ற பிரச்சினைகளை காரணம் காட்டி ஜெனீவாவின் கிராண்ட் கவுன்சில் இந்த தடை விதிப்பு மசோதாவை ஒருமனதாக நிறைவேற்றியது. ஜூன் மாதத்தில் பாராளுமன்றம் ஒருமுறை பயன்படுத்தும் இ-சிகரெட்டுகளை தடை செய்யும் யோசனைக்கு அங்கீகாரம் வழங்கிய பின் ஆகஸ்ட் மாதத்தில் ஜெனீவாவில் கொண்டுவரப்பட்டது. தற்போது இந்த சட்டத்தை கொண்டுவர வோட் மற்றும் லொசான் போன்ற பிற காண்டன்களிலும் விவாதங்கள் நடைபெறுகின்றன. இரண்டாவதாக, ஆகஸ்ட் மாதத்தில் குடியேற்ற அனுமதி வரம்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஐரோப்பிய எக்கானமிக் ஏரியாவில் அல்லாத நாட்டினருக்கு சுவிட்சர்லாந்து 4000 குறுகிய கால எல் பெர்மிட் மற்றும் 4500 நீண்ட கால பி பெர்மிட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானியாவை சேர்ந்த குடிமக்களுக்கு 3500 பெர்மிட்கள் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வரம்புகள் பெடரல் கவுன்சிலால் 2024 இறுதியில் தீர்மானிக்கப்பட்டு 2025 ஆகஸ்ட் மாதத்தில் உறுதிப்படுத்தப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக, சுவிஸ் அரசாங்கம் ஆகஸ்ட் மாதத்தில் வரி சட்டங்களில் மாற்றங்களை மேற்கொண்டுள்ளன. இந்த மாற்றங்கள் ஜனவரி 1, 2026 முதல் இறக்குமதிகளுக்கான சுங்க வரி விலக்கு வரம்பை 300 பிராங்குகளிலிருந்து 150ஆக குறைத்தல், சப்சிடிகளுக்கு கடுமையான வரம்புகளை கொண்டு வருதல் மற்றும் சிறு வணிகங்களுக்கு வட் விலக்குகளை காலாண்டுக்கு பதிலாக ஆண்டு அறிக்கையிடலுக்கு அனுமதித்தல் போன்றவற்றில் மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. நான்காவதாக, ஆகஸ்ட் முதல் சுவிட்சர்லாந்து உட்பட ஷெங்கன் விசா விண்ணப்பங்களில் இந்தியர்களுக்கு புதிய ஆவண விதிகள் அறிமுகமாகின. VFS global இந்தியாவில் ஷெங்கன் விசா விண்ணப்பங்களை செயலாக்கும் முக்கிய மையமாக உள்ளது. தற்போது VFS மையங்கள் கூடுதல் ஆவணங்களை ஏற்க மறுப்பதாலும் விண்ணப்ப செயல்முறைகளில் மாற்றம் கொண்டு வந்துள்ளதாலும் விண்ணப்ப செயல்முறை சிக்கலாக மாறியுள்ளது. பாஸ்போர்ட், நிதி ஆதாரங்கள், பயணக் காப்பீடு மற்றும் முன்பதிவு உறுதிப்படுத்தல்கள் மட்டுமே கட்டாயமாக்கப்பட்டு கடுமையாக சரிபார்க்கப்படுகின்றன. இதனால் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் நிலை அதிகரிக்கப்பட உள்ளது. ஐந்தாவதாக, ஆகஸ்ட் மாதத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய மாற்றமாக 2026ஆம் ஆண்டுக்கான தொழிலாளர் சட்ட மாற்றங்களை குறிப்பிடலாம். இவை ஜனவரி 2026 முதல் அமலாகும். பெண்களின் ஓய்வு வயது 64இல் இருந்து 65ஆக உயர்த்தப்படுகிறது. அத்துடன் குடும்ப சலுகைகளில் புதிய விதிகள் கொண்டுவரப்பட உள்ளன. இதில் குழந்தைகளுக்கான சலுகைகள் 200 தொடக்கம் 250 பிராங்குகள் வரை வழங்கப்பட உள்ளது. மேலும் மகப்பேறு விடுப்பு 14 வாரங்களிலிருந்து 16 வாரங்களாக உயர்த்தப்படவுள்ளன.
இறுதியாக சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு முதலீடுகளை FDI எனப்படும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை கட்டுப்படுத்துவதற்கான புதிய சட்டங்களை அடுத்த ஆண்டு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவில் இருந்து வரும் முதலீடுகளை மையமாகக் கொண்டு அமெரிக்காவின் 39% இறக்குமதி வரி உயர்வுக்கு பதிலளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டவை. இந்த சட்டம் அரசு மற்றும் அரசு அல்லாத வெளிநாட்டு முதலீட்டாளர்களை உள்ளடக்கியதாக இருக்கும். புதிய FDI சட்டம் வங்கித்துறை, ரியல் எஸ்டேட் மற்றும் தொலைத்தொடர்பு போன்ற துறைகளில் முதலீடு செய்வதற்கான கட்டுப்பாடுகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. உதாரணமாக, ரியல் எஸ்டேட்டில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு சுவிட்சர்லாந்தில் குடியிருப்பு ஒன்றை வாங்குவதற்கு பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. மேலும் புதிய சட்டம் தேசிய பாதுகாப்பு மற்றும் முக்கிய உள்கட்டமைப்பு துறைகளை மதிப்பாய்வு செய்யும். இதனால் இனி முதலீடுகளுக்கு கூடுதல் ஆவணங்களும் அரசு ஒப்புதலும் தேவைப்படுகின்றன. இவ்வாறான தமிழ் ஆவண தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.